சாணக்கியா மற்றும் முத்திரை நேயர்களுக்கு வணக்கம். நான் அசோக் சூர்யா. மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. nayanthara இந்த documentary beyond the fairy tale, அதாவது கல்யாணம் ஆன உடனே எல்லாமே எதிர்பார்த்தோம் வந்து அவங்க விஷுவல்ஸ் எதுவுமே வரல, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தா நெட்ஃப்ளிக்ஸ் மாதிரி ஒரு ஏதோ ஒரு ஓடிடிக்கு வந்து அவங்களோட கல்யாணம் அந்த விஷுவல்ஸ் ரைட்ஸை வந்து டாக்குமெண்ட்ரி மாதிரி இது பண்ணி விற்றுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டது. கிட்டத்தட்ட சவுத் இந்தியாவில் இல்லை நம்ம தமிழ் சினிமாவில் வந்து இது ஒரு ஃபஸ்ட் அட்டம்ப்டாக இருக்குது, இது வரைக்கும் எந்த ஆக்ட்ரஸும் இந்த மாதிரி பண்ணதில்லையே அப்படின்னு ஒரு பக்கம் இருக்க, அதுக்கப்புறம் அது வந்து பேச்சே இல்லை, அது வந்து எதுவும் வரவே இல்லை. சரி என்ன இது வந்து வருமா வராதா அப்படின்னு இருக்கிற சமயத்தில் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு டீசர் ஒன்று வந்து வருது. ஓகே ஃபைனலாக வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்னு பார்த்தா, அதுக்கப்புறம் பார்த்தா டக்குன்னு வந்து லெட்டரும் வந்து ஒன்று அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இந்த லெட்டர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தனுஷ் அட்ரஸ் பண்ணி son of Kasthuri Raja, brother of Selvaraghavan அப்படின்னு போட்டு இந்த மாதிரி ஒரு 3 செகண்டுக்கு வந்து நீங்கள் வந்து 10 கோடி கேட்டிருக்கீங்க, இது எப்படி நியாயம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். அது வந்து என்ன தான் நீங்கள் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் இது பண்ணாலும் அதை வந்து நாங்கள் எங்களோட டிவைஸில் ரெக்கார்ட் பண்ணது, ப்ரொடக்ஷன் ப்ராப்பர்ட்டியில் எதுவும் பண்ணல அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம் நடந்திருக்கு. என்ன தான் நடந்தது, அந்த 3 செகண்டுக்கு தான் 10 கோடியா அப்படி ஒரு கான்ட்ரவர்சி. அதுக்கு அடுத்த நாள் வந்து இப்போது அந்த டாக்குமெண்ட்ரி ரிலீஸ் ஆகிருக்கு. ஃபஸ்ட்டு டாக்குமெண்ட்ரி என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம என்ன நினச்சோம் அப்படின்னா, ஓகே இது உங்கள் கல்யாணம், இந்த கல்யாணத்தை மட்டும்தான் ஃபுல்லாக ஒரு 1.5 மணி நேரம் காமிக்க போகிறாங்க அப்படின்றதான் யோசித்தோம். பட் ஆனால் அதுதான் இல்லை. nayanthara யார், அவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரத்தில் ஒரு 80% இல்லை ஒரு 75ல ஒரு 80% வந்து nayanthara அவர்களோட ஆரம்ப வாழ்க்கை முதல் கல்யாணம் வரை அப்படின்றத வந்து காமிச்சிருக்காங்க. கடைசியாக அந்த குழந்தைங்களோட பிறந்த அந்த ஃபுட்டேஜையும் இன்க்ளூட் பண்ணி அதோட வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. 80% நான் சொன்னது வந்து என்னென்னா, அவங்க ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டு எப்படி அவங்க வந்து படிச்சுட்டு இருந்தாங்க, என்ன படிச்சுட்டு இருந்தாங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக படிக்கும்போது வர பட வாய்ப்பு அது எப்படி அவங்க வேணான்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்களே உள்ளே வந்து நடிக்க ஆரம்பித்ததும் அதுலேருந்து ட்ரான்சிஷன் ஆகி ஒரு ஆக்டர் ஆகி, ஆக்டர்லேருந்து ஸ்டார் ஆகி, அதுக்கப்புறம் the lady super star அப்படின்ற அளவுக்கு வரும்போது அந்த ஜேர்னி என்னன்றதை காமிச்சிருக்காங்க. ப்ளஸ் நிறைய அவங்க ஹெட்லைன்ஸில் இருந்தது வந்து அவங்களோட ரிலேஷன்ஷிப், யார் பேரையும் மென்ஷன் பண்ணாமல் இந்த ரிலேஷன்ஷிப்பில் ட்ரஸ்ட்னால ஆச்சு, இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து நான் வந்து பிளைண்டாக இருந்தேன், என்னை வந்து சினிமாவே இதுக்கப்புறம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னு சொல்கிற விஷயமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஒரு சில பிரச்சனைகள் எனக்கு இருந்தது அப்படின்ற விஷயங்களாக இருக்கட்டும். ஸோ இவ்வளோ விஷயங்களை வந்து பேர் குறிப்பிடாமல் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து ஒரு சில டைம் யோசித்தோம், அடடா இது வந்து நம்ம அவங்க பியாண்ட் ஃபேரி டேல் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களே, ஒரு வெட்டிங் மட்டும்தான் நம்ம எதிர்பார்த்தோம், பார்த்தா வந்து நிறைய டீட்டெயில்ஸாக வருது, இது வந்து எல்லாராலையும் வந்து என்ஜாய் பண்ணப்படுமா, அந்த சம்மந்தப்பட்டவங்களாம் இது வந்து ஏன் இப்போ இதை வந்து வெளியில் பேசணும் அப்படின்னு வருத்தப்படுவாங்களே, இவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது அங்கே வந்து vignesh shivan உள்ளே வந்துடுறாரு. vignesh shivan உள்ளே வந்து அவரோட இவங்க ரெண்டு பேரும் எப்படி கனெக்ட் ஆகுது, நானும் அப்படி தான் படத்தில் எப்படி ஒரு கனெக்ட் ஆகுது, அது வந்து எப்படி லவ்வாக மாறுது, vignesh shivan வந்து அதுக்கு ஒத்துழைச்சாரா, அவர் பயந்தாரா, அவர் வந்து மீட் பண்ணணும்னு கேட்டபோது மீட் பண்ணாரா இல்லையா, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வச்சு வந்து அதுலேருந்து வந்து அந்த லவ் ஜேர்னியை கொண்டு போய் அதுக்கப்புறம் வந்து அவங்க ரெண்டு பேரும் எப்படி வந்து கல்யாணம் பண்ணாங்க, கடைசியாக எப்படி வந்து அவங்களோட அந்த குழந்தையோட எப்படி இருக்காங்க அப்படின்ற மாதிரி க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து விஷயம். இதில் நிறைய பேர் வந்து பேசியிருக்காங்க. ராதிகா அவர்களாக இருக்கட்டும், நாகார்ஜுனா அவர்களாக இருக்கட்டும், அட்லி அவர்களாக இருக்கட்டும், விஷ்ணுவர்தன், அதாவது ஒவ்வொரு டைம்லேயும் வந்து அவங்களுக்கு அந்த ஒரு பிரேக் கொடுத்துட்டே இருந்தவங்க. அவங்களோட முதல் டேரக்டராக இருக்கட்டும், அவங்க அம்மா, அப்புறம் தமன்னா, ஆக்ட்ரஸ் பார்வதி, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இவங்க எப்படி ராதிகா அவர்கள்லாம் ஒரு இதாக சொல்லுவாங்க வந்து மேல் மட்டுமே பண்ணிட்டு இருந்ததா வந்து பிரேக் பண்ணி இவங்களும் பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை இன்வால்வ் பண்ணி தான் வந்து இதை வந்து பண்ணியிருக்காங்க. அதில் தவிர்க்க முடியாத ஒரு படம் தான் வந்து நானும் ரவுடி தான். அதை தான் வந்து அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க வந்து இதில் எப்படி நாங்கள் விஷுவல்ஸை யூஸ் பண்ண முடியாமல் இருக்கணும், 3 நிமிஷம் 3 செகண்ட் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நம்ம பார்த்த வரைக்கும் வந்து அதில் நிறைய விஷுவல்ஸ் நிறைய மோர் தென் 3 செகண்ட்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அவங்க வந்து அந்த டீசருக்காக வந்த நோட்டீஸா இல்லை இவங்களுக்கு ஏற்கனவே விஷயம் தெரிஞ்சு நிறைய மோர் தென் 3 செகண்ட்ஸ் இருக்குங்கிறதுனால அவங்க நோட்டீஸ் அனுப்பிச்சாங்களா, அது அந்த ரெண்டு கன்சர்ன் பார்ட்டி தான் வந்து அதை வந்து ரெஸ்பாண்ட் பண்ணோம். ஏன்னா இன்னும் தனுஷ் அவர்கள்கிட்ட எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் வரல வண்டர்பார்லேருந்து. சரி, இது ஒரு பக்கம் இருக்க வந்து இவ்வளோ விஷயங்கள் கம்பைன் பண்ணி இதை வந்து பண்ணியிருக்காங்க. இதை வந்து எங்கெங்கே டிக் வாங்கும், எங்கெங்கே டிக் வாங்காது, இது எப்படி செலிப்ரிட்டியாக இருக்கும், அவங்க ஃபேன்ஸ் வந்து எவ்வளோ தூரம் என்ஜாய் பண்ணுவாங்க கேட்டால் கிட்டத்தட்ட வந்து ஃபேன்ஸுக்கு வந்து டிக் வாங்குற இடம் நிறைய இருக்குது. அதாவது அவங்களோட அடடா அவங்களோட சின்ன வயசு இதெல்லாம் காமிக்கிறாங்களே, ஃபோட்டோஸ் காமிக்கிறாங்களே, ஃபேமிலி ஃபோட்டோஸ் காமிக்கிறாங்களே, அவங்களோட ஜேர்னிலாம் சொல்கிறாங்களே, கொஞ்சம் இன்னும் அவங்கள பற்றி தெரியுதே நமக்கு, நல்லா இருக்கே இது அப்படின்ற இடம் வந்து கண்டிப்பாக அந்த ஒரு ஹிஸ்ட்ரி மாதிரி காமிச்சது வந்து கண்டிப்பாக வந்து டிக் வாங்கும். அண்ட் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிற அந்த ஒரு சில முக்கியமான போர்ஷன்ஸ், கஜினியில் வந்து அவங்களுக்கு அந்த ஒரு நெகட்டிவிட்டி, அதை ரொம்ப குண்டாக இருக்காங்க, நம்ம பாடி ஷேம் பண்ணும்போது அதுலேருந்து இருக்கவராய் வந்து பில்லாவில் வந்து அவங்க பிக்கினி சீன் போடுற அளவுக்கு கான்ஃபிடண்ட்டாக இருக்குன்றது ப்ரூவ் பண்ணுது. ஸோ இதெல்லாம் வந்து அந்த ஃபேன்ஸ்க்கு அந்த அட்ராக்ட் பண்ணி அந்த வந்து பயங்கரமாக ஒரு கிரேஸ், ஒரு மேல் ஆக்டர்ஸ்க்கே இருக்கிற கிரேஸை வந்து இவங்களுக்கு கொண்டு வந்தது இந்த ஒரு ஜேர்னி. ஸோ இதெல்லாமே வந்து டிக் வாங்குற மூமெண்ட்ஸாக இருக்கும். அண்ட் அதுக்கப்புறம் எப்படி வந்து எல்லாருக்குமே வந்து நம்ம படித்து கேள்விப்பட்டிருப்போம், இல்லை ரூமராக கேள்விப்பட்ட விஷயம், இந்த vignesh shivan nayanthara வந்து எப்படி பேச ஆரம்பித்தாங்க, எந்த செட்டில் பேச ஆரம்பிச்சாங்கன்றதுலாம் அவங்கள இன்னும் கொஞ்சம் பெட்டராக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்து டிக் வாங்கும், கண்டிப்பாக அதை வந்து நம்ம மறுக்க முடியாது. டிக் வாங்காத இடம் ஏதாவது இருக்குமா அப்படின்னு பார்த்தா வந்து ஒரு சில இடங்களில் பேர் மென்ஷன் பண்ணல, ஒரு சில இடங்களில் இன்னும் கொஞ்சம் இன்டெப்த்தாக வந்து சொல்லியிருக்கலாம். 1.5 மணி நேரம்ன்றது இவ்வளோ பெரிய ஜேர்னிக்கு 1.5 மணி நேரம்ன்றது ரொம்ப கம்மி. மற்றபடி டிக் வாங்காத இடம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் வந்து பெட்டராக அந்த கல்யாணத்தில் நடந்த விஷயங்களையும் இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இன்னும் நிறைய சொல்லியிருந்திருக்கலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இதெல்லாம் தான் சின்ன சின்ன இடங்கள் டிக் வாங்காது. மற்றபடி ஒரு டாக்குமெண்ட்ரி nayanthara பற்றி இன்னும் கொஞ்சம் பெட்டராக இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும், அவங்க marriage எப்படி ஆச்சு அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னா தாராளமாக நீங்கள் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.